முனிஸ், நான் ஊருக்கு கிளம்புறேன்.
பார்த்து போயிட்டு வாங்க சிவா.
அதுக்குள்ளே லீவு முடிஞ்சிட்டு எனக்கு போகவே இஷ்டம் இல்லை.
அடுத்த சாட்டர்டே சண்டே நான் வாரேன்.
இவ என்ன ஓயாம போவதுக்கு படிச்சிருக்கா? இது நல்லதுக்கு இல்ல.
சீக்கிரம் உன் முடிவை மாற்றிக்கோ முனிஸ்.
என்ன முடிவு?
குழந்தை விஷயமா தான். சீக்கிரம் குழந்தை வந்தால் தான் உங்கள் அம்மா எங்கள் அம்மா மனசெல்லாம் மாறும்.
அவங்க எல்லாம் மனசு மாறி எல்லாரும் ஒன்னா சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் சிவா. அதுல எந்த மாற்றமும் இல்ல.
சரி, உன் இஷ்டம். சரி, நான் போயிட்டாரு.
என் மேல கோவமா சிவா?
இல்லை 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 முனிஸ், உன் விருப்பம்.
இப்படியே பிரிஞ்சு இருக்கட்டும், அப்பதான் என் மனசு சந்தோஷமா இருக்கும்.
என்னப்பா கிளம்பிட்டியோ?
ஆமாப்பா.
எப்பா அது என்னன்னு ஒரு முடிவு பண்ணிட்டு போகலாம்லப்பா, அதுக்குள்ளே கிளம்புதிய.
என்ன முடிவுப்பா?
உங்கள் அம்மைக்கு எனக்கு விவாகரத்து வாங்கி கொடுத்துட்டு போகலாம்ல. நம்ம ஊரில் இப்போ ஒரு விவாகரத்து ஆயிருக்கு பற்றி அந்த பானுமதி சரவணனுக்கு.
சும்மா இருங்கப்பா, வயசான காலத்தில் விளையாடாதீங்க.
என்னப்பா நான் சொன்னால் மட்டும் காமெடியாக இருக்குதியோ?
எம்மா நீ ஒழுங்கா இரு, அப்பா கிட்ட தேவையில்லாம வம்பிழுத்துட்டு இருக்காத, சரியா?
எனக்கு வேற வேலை இல்லை பாரு.
எப்பா இனிமேல் அந்த மாதிரி நடக்காதுப்பா, விட்டுரு ஃப்ரீயா.
நான் விவாகரத்து பண்ணதான்ப்பா போகிறேன்.
அட போப்பா, அவனுக்கு ஆயிரம் பிரச்சனை, நீ வேற லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்க. எப்பா முனிசை நல்லா பார்த்துக்கோப்பா.
அதெல்லாம் நீ கவலைப்படாதப்பா, நான் நல்லா தான் பார்த்துட்டு இருக்கேன்.
முனிஸ் அடுத்த வாரம் வந்துரு, சரியா?
ஆ சரி.
சரிப்பா, நான் போயிட்டாரேன்.
ஆ சரிப்பா, இருப்பா, நான் பசியாத்தி விட வாரேன்.
பால் பாண்டி நிற்காம்பா வெளியே, அவன் கூட போயிருந்தேன்.
ஆ சரி சரி.
பால் பண்ணி கூட எல்லாம் ரொம்ப சேராத, அவன அவன் மொழியும்.
ஏம்மா ஆள் தோற்றத்தை பற்றி அப்படிலாம் பேசாதம்மா, அவன் ரொம்ப நல்ல பையன், உனக்கு என்ன தெரியும்?
ஆமா, எனக்கு ஒண்ணும் தெரியாது, இவனுக்கு தான் எல்லாம் தெரியும்.
அவன் ஊருக்கு போகிறான், அவன்கிட்ட எதுக்கு தேவையில்லாமல் கத்திட்டு கிடக்க?
அந்த பால் பண்டி மொழியே சரியில்லை.
ஆமாம், இவ மொழி மட்டும் ரொம்ப கரெக்டாக இருக்கு. ப.
இவ முன்னாடி என்னைய அசிங்கப்படுத்துறாரு. இவர் ஏதாட்டு பண்ணணும். அந்த கிழவி வேற ஏமாத்திக்கிட்டு இருக்கா, காசை வாங்கி வாங்கி நான் ஏமாத்துறேன் பே ஏமாத்துறேன்னு. இன்னைக்கு அவட்ட ரெண்டுல ஒன்று கேட்டுறணும்.
இனியால் இனியால் யார் வந்திருக்கா பாரு.
அப்பா இது யாரு எனக்கு சரியா தெரியல.
அட சின்ன வயசுல விளையாண்டு இருக்கிய, மறந்துட்டியா?
கொஞ்சம் ஜாடைக்கு பார்க்க புகழேந்தி மாதிரி இருக்குப்பா.
கரெக்ட், உன் கூட சின்ன வயசுல விளையாண்ட புகழேந்தி தான். இவனும் டாக்டர் முடிச்சிட்டான். இப்போ நம்ம ஹாஸ்பிட்டல்ல தான் வந்திருக்கான்.
ஓ அப்படியா?
ஆமா, நானும் புகழேந்தி அப்பாவும் சின்ன வயசுல இருந்தே ஃப்ரெண்டு.
ஆ தெரியுமேப்பா.
இனிமேல் புகழேந்தி நம்ம வீட்டில் தான் இருப்பா.
ஆ சரிப்பா.
ஹலோ இனியால், நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கேன்.
நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
நீங்க குதிக்கிறத பார்த்தாலே தெரியுதுப்பா.
புகழ், வா நம்ம ஹாஸ்பிட்டலில் சுத்தி காட்டுறேன்.
Okay uncle.
ஏன் இப்படி அப்பா பண்றாரு? என்னைய வர விடாம பண்ணிட்டு இப்ப புதுசு புதுசா ஆட்களை இறக்கிட்டு இருக்காரு.
ஈவினிங் மீட் பண்ணலாம் இனியால்.
ஈவினிங் நான் கிளினிக் போயிருவேன்.
ஹே இனியோல், அங்கிள் சொன்னாங்க தனியாக கிளினிக் ஆரம்பிச்சிருக்கியாமே, அதெல்லாம் தேவையா உனக்கு?
கஷ்டப்பட்டவங்களுக்கு ஹெல்ப் பண்ணதுக்காக தான் ஆரம்பிச்சேன்.
ஸ்டூபிட் மாதிரி பேசாம ஒழுங்கா அங்கிள் கூட சேர்ந்து பணம் சம்பாதிக்கிற வழியை பாரு, ஓகே?
அதெல்லாம் நீ பேச வேண்டாம் சரியா?
அங்கிள் மனசை கஷ்டப்படுத்திக்கிட்டு தேவையில்லாத வேலை பண்ணிக்கிட்டு இருக்காத. சரி, நான் இங்கே தானே இருப்பேன், அப்பப்போ உனக்கு அட்வைஸ் பண்ணுறேன்.
இவன் யார் எனக்கு அட்வைஸ் பண்றதுக்கு? அப்பா தேவையில்லாத ஆட்களெல்லாம் கூட்டிட்டு வந்து என் உயிரை கெடுக்காரு. இவனை பார்த்தாலும் எனக்கு எரிச்சலா இருக்கு.
இனியால் திடீர்னு கூப்பிட்டாங்க, என்னன்னு போய் பார்ப்போம். உள்ள வரலாமா?
வாங்க மகா சார், உட்காருங்க.
எப்படி இருக்கீங்க டாக்டர் மேடம்? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, ரொம்ப பிஸியோ?
ஐயோ பிஸிலாம் இல்லை சார், மனசே சரியில்லாத உங்களை கூப்பிட்டேன்.
ஏன் என்னாச்சு?
எங்கள் வீட்டுக்கு புதுசாக ஒரு டிக்கெட்டை வந்து இறங்கியிருக்கு.
புது டிக்கெட்டா? யாரு?
எங்கள் அப்பா ஃப்ரெண்டோட பையன், அவனும் டாக்டர் தான். அவனை கூட்டு வந்திருக்காங்க. அவன் ஓவராக அட்வைஸ் பண்ணுறான். எனக்கு ஒன்று பார்த்தாலே எரிச்சலாக இருக்குது.
ஓ டாக்டரா? என்ன அட்வைஸ் பண்ணுதாரு?
எங்கள் அப்பா நைஸாக என்னைய விரட்டி விட்டுட்டு அவனை தான் இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு வச்சிருக்காரு. அவன் எனக்கு அட்வைஸ் பண்ணுறான், எதுக்கு தனியாக கிளினிக் ஆரம்பித்தா, அப்பா கூட இருக்க வேண்டியதானே அப்படி இப்படின்னு சொல்கிறான். எனக்கு அங்கே வீட்டுக்கு போகவே பிடிக்கல. எது தனியாக ஹாஸ்டலுக்கு போயிடலாமான்னு பார்க்கேன்.
இல்லை இனியால், வீட்லயே இருங்க. அப்படி தனியா போனா தப்பாயிரும், அப்பா ரொம்ப கோவமாயிருவாரு. அந்த டாக்டர் பையன் பேசுறத நீங்க காதுலயே வாங்கிக்காதீங்க.
இருந்தாலும் ரொம்ப எரிச்சலாக இருக்குது மகா சார்.
உங்களுக்கு எரிச்சலா இருந்தா சொல்லுங்க, எங்க வீட்டுக்கு கூட்டு போறேன். அங்க நல்லா ஜாலியா இருக்கும், கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு வரலாம். வரீங்களா?
இப்போ பேஷண்ட் வருவாங்க, ஈவினிங் வரட்டுமா?
ஆ சரி சரி, ஈவினிங் வாங்க, ஃபோன் அடிங்க, நான் கூப்பிட்டு போறேன்.
ஆ சரி மகா சார், உங்ககிட்ட பேசினாலே மனசில் இருக்கிற கவலையெல்லாம் போயிடுது.
<laughs> சரி, நான் கிளம்பட்டா?
ஆ சரி, ஈவினிங் ஃபோன் அடிக்கேன்.
ஆ சரி.
ஏட்டி, இன்னைக்கு தானே பரீட்சை ரிசல்ட் வருது, பாஸ் ஆயிருவியா?
லூசம்மா நீ, பாசெல்லாம் ஆயிருவேன்.
மார்க் நிறைய எடுக்கணும்ல, அப்பதானே நல்ல காலேஜ்ல இடம் கிடைக்கும். ஆமாமா, எங்க காலேஜ்ல எல்லாம் எடுக்கணும் நிறைய மார்க் வேணும். மார்க் மட்டும் ஏதாட்டும் குறையட்டும், ரெண்டு பேருக்கு அடிய பாரு. என்ன எதுக்கு அடிப்ப? ரெண்டு பேருக்கும் தான் அடி விழும். ஏம்மா அவ படிக்காததுக்கு என்ன ஏமா அடிப்ப? ரெண்டு பேரும் தானே ஜோடியா உட்காந்து போன் நோண்டிட்டு இருக்கீங்க, ரெண்டு பேருக்கும் அடி விழும். பயமா இருக்கு, மார்க் குறைஞ்சிட்டுனா ஒவ்வொரு காலேஜ்லயும் எவ்வளவு பீஸ் கேட்பானு தெரியுமாட்டி?
ஏம்மா நான் அக்கா காலேஜ் தான்மா போவேன்.
முதல்ல மார்க் வரட்டும்,
என்ன ரிசல்ட்டெல்லாம் வந்துட்டா?
இனிமே தாண்டி விடுவானுவோ, அதான் பயமா இருக்கு. போன தூர வை, நானே பயந்துட்டு இருக்க போன நோண்டிட்டு கிடக்காளுக.
ஏக்கா பயப்படாதுங்கக்கா, நல்ல மார்க்கு தான் எடுப்பா உங்க மாவா.
இல்லட்டி இந்த வருஷம் பூரா ஒரே போனை தான் நோண்டிட்டு கிடந்தேன், எனக்கு அதான் பயமா இருக்கு.
போனெல்லாம் வாங்கி பீரோவில் வச்சு பூட்டி வைங்கக்கா. இந்த பிள்ளைகளுக்கு எதுக்கு தனித்தனியாக ஒரு போனை கையில் கொடுத்துருக்கீங்க? அது ரொம்ப தப்பான பழக்கம்க்கா.
ஆமா, ஆன்லைன் கிளாஸ் ஆன்லைன் கிளாஸ்னு அவங்க அப்பாட்ட அடம் முடிச்சு வாங்கி வச்சுட்டாளுவ, அதுக்கப்புறம் திருப்பி கொடுக்கவே இல்லட்டி.
பாரு அந்த நெட்ட வெளியத்தை வந்து எப்படி மூட்டி விடுதுன்னு.
கொடுக்கக்கூடாது. என் கையில் இப்போ வரைக்கும் தனியாக போனே கிடையாது தெரியுமா? வீட்டில் அங்கங்கே இருந்து பிறக்கி பேசிட்டு போட்டு வந்துடுவேன், அவ்வளவுதான்.
அது பேசுறதுக்கு கூட நமக்கு நேரம் இல்லைக்கா, நம்ம அப்படி பிஸியாக அலையுதோம்.
ஆமா, பிசியா ஊர் கடை சுத்திக்கிட்டு அலையுது.
ஆமா, அந்த காலத்துல நம்ம என்ன போன் வச்சிருந்தோமா, டிவி பார்த்தோமா? இப்போ உள்ள பிள்ளைகளோட பார்த்தாலே எரிச்சலா இருக்கு.
சரி சரி, பயப்படாதங்க. பள்ளிக்கூடத்துல போய் பார்த்துருமா ரிசல்ட் என்னன்னு.
ஆமாட்டி, அங்கேயே போய் கிளம்பி பாத்துருவோம். போன்ல எல்லாம் வரதுக்குள்ள விடிஞ்சிரும்.
ஏம்மா அவ்வளவு தூரம்லாம் போக வேண்டாமா, இங்க நெட்லேயே பார்த்துடலாம் ஃபோனில்.
ஏப்பில போன் ஓண்டதுக்காக அப்படி சொல்லிட்டு இருக்கியோ? அதெல்லாம் முடியாது. வாங்க எல்லாரும் பள்ளிக்கூடத்துக்கு போவோம்.
ஆமா, பள்ளிக்கூடத்துக்கு போவோம்.
சி, இந்த nettavalli ஏன் அப்படி மூட்டி விட்டுட்டு இருக்கோம்?
எந்திரிங்க, போவோம்.
ஏண்டி ஃபெயில் ஆயிருவேன்னு பயந்து போய் உட்காந்துட்டு அடக்கியோ? இல்லை மார்க் குறைஞ்சிருமோ?
நல்லதான் தான் எழுதியிருக்கேன்.
நேத்து முத்தம்மா வந்து என்கிட்ட சொல்லிட்டு போறா, ஏன் அவ ஸ்கூல்ல முதல் மார்க் எடுத்துருவா, அவ போட்டாவெல்லாம் ஒட்டுவாவன்ட்டு. எனக்கு அப்படி ஆசை இருக்க தானே செய்யும், அப்படி ஒட்டுவாங்களா உன் போட்டாவ?
ஏம்மா அந்த அளவுக்கு எப்படிம்மா எடுக்க முடியும்?
அதானே, நம்மளோட கஷ்டப்பட்ட பிள்ளைகளும் அழகா படிக்குவோம். நம்ம வீட்டு பிள்ளைய பாரு, போட்டோ ஒட்டுற அளவுக்கு எழுத மாட்டாளாம். பாருட்டி, நமக்கு பள்ளிக்கூடத்துல போட்டோ ஒட்டினா எவ்வளவு பெருமையா இருக்கும் பாரு. முடியலங்க.
நான்லாம் பத்தாப்புல முதல் மார்க் எடுத்து என் போட்டோ எவ்வளோ பெருசாக ஒட்டியிருந்தாங்க தெரியுமாக்கா? ஸ்கூல் செவுரு ஃபுல்லாக என் போட்டோ தான்.
ஏ அப்ப இந்த அத்தை என்ன கதை விடுது? இது இரநூத்தி இருபத்தஞ்சு தானே எடுத்தது டென்த்தில்.
இவ ஒருத்தி கதை விட்டுட்டு கிடப்பா.
எங்கள் டீச்சர் பூரா என்னைய தூக்கி தலையில் உட்கார வச்சுட்டாளுவோ. ஒரே ஆட்டோ டீச்சர் மாருவோ பூரா.
சரிடி, உன் கதை அப்புறம் பேசு, நேராவது.
நம்ப மாட்டுக்கு போலையே.
எட்டி சின்னவள, என் மூஞ்சில கரிய பூசிடாத.
ஏக்கா நான்லாம் நல்ல மார்க் வாங்கினதுக்கு எங்கள் அம்மா என்ன சந்தோஷப்பட்டுச்சு தெரியுமா?
நடமா, நேராவது.
ஏங்க எங்க கிளம்பியாச்சு எல்லாரும்?
இந்த சோனியா பிள்ளைக்கு இன்னைக்கு ரிசல்ட்லாம் அதான் ஸ்கூலில் போய் பார்க்க போகிறோம்.
ஏங்க உங்க மாவ மொத மார்க் வாங்கிடுவா, சாக்லேட்டு ஸ்வீட்லாம் கொடுத்துருங்க.
சும்மா இருமா, நானே பயந்து போயிட்டு கிடக்கேன்.
ஏன் இது ஃபெயில் ஆயிருவாளா?
இம்மா வாய வைக்காதம்மா, பயமா இருக்கு.
சரி சரி வாங்க வாங்க போவோம்.
எல்லாவளும் வாராளுவோ, கேவலப்படுத்திடாத.
அம்மா அப்படி பண்றது எனக்கு ரொம்ப பயமா இருக்கு டி.
ஆமா, நல்லதானே எழுதியிருக்க.
ஐயோ பயமா இருக்கே.
பள்ளிக்கூடத்துல ரிசல்ட் பார்க்க வரமாட்டோம்னா இத்தனை பிள்ளைகள் வந்திருக்கு.
ஏம்மா அதெல்லாம் பேக் போட்டிருக்குமா, அடுத்த வருஷத்துக்கு கோச்சிங்க்கு வந்திருக்கு.
ஏதாவது சொல்லி சமாளி.
ஏம்மா வீட்டில் போய் ஃபோன்லேயே பார்ப்போம்மா.
ஏப்பில போனு போனுன்ட்டு அதே சொல்லாத போ. அங்கே வர வந்தாச்சு, உன் பேரை போய் படி ஓடு.
சரி இந்த அக்கா இப்படி பேசிட்டே இருக்காவோ, வீட்டிலே பார்க்கலாம்.
சரி வந்தாச்சுல, அவ போய் பாப்போம். ஐயோ, எல்லா பிள்ளைகளும் பார்த்துட்டு அடக்களவுல. ஏ பாருங்க டி.
இருங்க நான் போகிறேன். உங்கள் மாவை தப்பாக ஏதாவது பேரை மாற்றி சொல்லிடுவா.
ஏக்கா நம்பர் போட்டு பார்க்கணும், பேர் தேடாதீங்க.
ஏம்மா எனக்கு எல்லாம் தெரியுமா, நீ பேசாமல் இரி. Sonia Sonia S A N T H I Y A Sonia. ஐயோ மார்க் ரொம்பலாம் கம்மியாக இருக்குது, முந்நூற்றி நாற்பது தான் எடுத்திருக்கு. ஏக்கா உங்கள் மவன் முந்நூற்றி நாற்பதுக்கா அறநூறுக்கு.
எனக்கு முதல்ல தெரியும் இவ இப்படித்தான் படிப்பான்னு.
ஏம்மா என்னை அடிக்க?
மார்க் எம்பிட்டு கம்மியா வாங்கிட்ட பத்தியாட்டி? இதான் நான் சொன்னேன், போன் எடுக்காத எடுக்காதன்னு கேட்டியா? எம்மா எல்லாரும் பாக்காங்க, எம்மா அந்த அக்கா தப்பு தப்பா பார்த்து சொல்லுதாவம்மா. அடிச்ச பிள்ளை தப்பா சொல்லுவாளோ? நெட்டவள்ளியத்தை நம்பர் போட்டு பாத்தீங்களா?
உன் பேர் தான் பார்த்தேன், S A N T H I Y A Sonia.
அது சந்தியா.
சந்தியாவோ பொந்தியாவோ அதிகமாக இருக்குதா?
நீ போய் பாருட்டி உன் நம்பரை போட்டு. ஏமா அடிச்சுட்டே இருக்க? கேவலப்படுத்திட்டா. கம்மியான மார்க் வாங்கி கேவலப்படுத்திட்டா. எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு என் நம்பர் எங்க இருக்கு? என்ன ஏமா அடிச்சிட்டு இருக்க? நல்ல மார்க் வர்ற வரைக்கும் அடி விழுந்துட்டே இருக்கும். பைத்தியம் முத்திட்டு.
ஏக்கா சும்மா எல்லாரையும் அடிச்சிட்டு கிடக்காதீங்க, பேசாம இருங்க. என்னம்மா பார்த்தாச்சா?
ஐ நல்ல மார்க்கு. எம்மா ஐநூத்தி நாற்பதுமா.
ரொம்ப கம்மி பிள்ள.
ஐயோ ரொம்ப கம்மியா மார்க் எடுத்துட்டாளே. ஏம்மா லூசாமா நீ? அறுநூறுக்கு ஐநூத்தி நாற்பது நல்ல மார்க்கு. இது நல்ல மார்க்காட்டி. அப்ப பேர் ஒட்டுவாவளா போட்டோ ஒட்டுவாவளா? இல்லம்மா அதெல்லாம் ஒட்ட மாட்டாங்கம்மா. ஏம்மா நல்ல மார்க்குமா, அந்த முத்தம்மாக்கா அவளை விட நல்ல மார்க்கு. அப்ப எனக்கு அது போதும், வாங்க போவோம். இந்த நெட்ட வழிதான் லூஸ் மாதிரி நடுவுல குழப்பிட்டா.
சரி, சோனியா நல்ல மார்க் வாங்கியிருக்கா. புரோட்டா கடை கூட்டு போய் ட்ரீட் வச்சிருங்க அம்மா.
ஆமா பண்றதெல்லாம் பண்ணிட்டு ட்ரீட் ஒன்னா ட்ரீட்.
ஏக்கா இந்த பிள்ளைலாம் குறைய மார்க்கு. நாளை எங்கள் ஸ்கூலில் பெரிய மார்க் எடுத்து என் பேர் பூரா ரோடு பூரா ஒட்டி வச்சுருந்தாங்க.
அப்படியாட்டி எந்த வருஷம் நியூஸ் பேப்பர்னு சொல்லி நான் எடுத்து பார்க்கேன்.
அது நியூஸ் பேப்பர்லாம் வர்றதுக்கு முந்தின காலங்க்கா.
ஏ அம்மா சரியான பொய்க்காரியா இருக்காளே.
யாருமே நம்ப மாட்டேக்கா அவளை. ச்சே.